அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தினம் திருமணம் பொருத்தம்ங்கிற தலைப்பில் பெண் நட்சத்திரம் அஸ்வினி, ஆண் நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் எவ்வாறாக பொருத்தம் அமையும்ங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பெண்ணுடைய நட்சத்திரம் அஸ்வினி மேசராசி, அதுக்குண்டான பேரெழுத்து சு சே சோ லா லி வரும். அதே போன்று ஆணுடைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் தனுசு ராசிக்கு அவங்களுக்கு பேரெழுத்து பூ தா பா டா அப்படிங்கிறது வரும். இப்பேற்பட்டவர்களுக்கு தனுசு ராசி பூராட நட்சத்திரமாக இருக்கும். இவர்களுக்கு எப்படி பொருத்தம் அமைங்கிறது பார்ப்போம். தினப்பொருத்தம் நன்றாக உள்ளது, கணப்பொருத்தம் நன்றாக உள்ளது. தேவகணம் மனுஷகணமாக இருப்பதால் கணப்பொருத்தம் நன்றாக உள்ளது. மகேந்திர பொருத்தம் அமையவில்லை. ஸ்திரீ தீர்க்கம் நன்றாக உள்ளது. யோனி பொருத்தம் நன்றாக உள்ளது. ஆண் குதிரையும் ஆண் குரங்கும் வரனால மிருக பகை கிடையாது. ஆகவே இருவருக்கும் திருமணம் செய்கிறது. யோனி பொருத்தம் உத்தமம், ராசி பொருத்தம் உத்தமம், ராசியாதிபதி பொருத்தம் உத்தமம், வசிய பொருத்தம் அமையவில்லை. முக்கியமான சொல்லக்கூடியது மாங்கல்ய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் நன்றாக உள்ளது. பாத ரஜ்ஜு தொடை ரஜ்ஜுங்கிறனால இருவருக்கும் மாங்கல்ய பொருத்தம் சொல்லக்கூடிய ரஜ்ஜு பொருத்தம் உண்டு. அதே போல் நாடி பொருத்தம் உண்டு. பர்ஸ்வை நாடி மத்திய நாடிங்கிறனால நாடி பொருத்தம் உண்டு, வேதை பொருத்தம் உண்டு. ஆகவே இந்த பூராட நட்சத்திரம் தனுசு ராசி ஆணுக்கும் பெண்ணுடைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மேசராசிக்கும் எத்தனை பொருத்தம் அமைந்து உள்ளது பார்க்கும்போது மொத்தம் பதினோரு பொருத்தத்திலே ஒம்பது பொருத்தம் நன்றாக உள்ளது. ஆகவே இது தீர்க்கமான பொருத்தம், தாராளமாக திருமணம் செய்யலாம், எந்த விதமான தடை தாமதம் இல்லாமல் செய்யலாம். இது அது இல்லாமல் லக்னம் அதே மாதிரி ஒன்றாவது லக்னம், ஐந்தாவது லக்னம், ஒன்பதாவது லக்னம், பதினோராவது லக்னம் அமைந்தால் இன்னும் சிறப்பு. அதே மாதிரி இரண்டாவது லக்னம், நான்காவது லக்னம், ஆறாவது லக்னம், எட்டாவது லக்னம், பன்னிரெண்டாவது லக்னம் மத்தியமம், இது அமையாது. இதெல்லாம் தர் சற்று நிதானமாக யோசனை செய்து முடிவு செய்யணும். அது மட்டுமல்லாது திதி சூன்யம் கண்டிப்பாக கையாளணும். திதி சூன்யம்ங்கிறது மேசராசிக்கு சஷ்டி திதியும், தனுசு ராசிக்கு துவாதசி திரிய திதி, சப்தமி திதி, ஏகாதசி திதி, சதுர்தசி திதி, இந்த நான்கு திதி இவர்களுக்கு திதி சூன்யமாக இருக்கும். இன்றைய காலத்தில் முக்கியமாக சஷ்டி திதி, துவிதிய திதி, சப்தமி திதி, ஏகாதசி திதி கண்டிப்பாக திருமண முகூர்த்தம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் இவங்க ஜென்ம ராசிக்கு திதி சூன்யமாக இருக்கும். இந்த ராசி தவிக்க வேண்டும். ஆகவே ஆண் பெண் இருபாலருக்கும் கண்டிப்பாக அந்த திதி ஜனன காலத்தில் என்ன திதி, இந்த திதிலாம் கிராஸ் ஆயிடுச்சுன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக இருக்கும் கணக்கு எடுத்துக்கொண்டு முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆகவே அதாவது என்ன சொல்கிறதுன்னா, நம்ம இந்த திதியில் பிறந்திருக்கோமா வேறு திதியில் பிறந்திருக்கோமாங்கிறது அப்புறம் உள்ள விஷயம். இந்த திதியில் இந்த இந்த காலகட்டத்தில் இந்த சூன்யம் வரும். இது நிதானமாக முடிவு செய்து கொண்டு உங்கள் ஜோதிடரை கலந்து ஆலோசனை செய்து கொண்டு முடிவு செய்து கொள்ள வேண்டும். அதே போல் சந்திராஷ்டமம் இல்லாத காலமாக முடிவு செய்து கொண்டு இந்த அசுவினி நட்சத்திரம் மேசராசிக்கும் பூராட நட்சத்திரம் தனுராசிக்கு ஒம்பது பொருத்தம் இருப்பதால் திருமணம் நன்றாக செய்யலாம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா.